வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோ என் ஜோதிடர் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம மார்ச் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் மார்ச் மாத பலன்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கிய திருப்பம் எல்லாருக்குமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சனி பயிற்சி இருக்கு இந்த சேனல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு எட்டாம் இடத்துல இருக்கும் போது உங்களுடைய மனநிலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமான ஒரு மனநிலைகளாக இருக்கும் இந்த மாதத்திலயும் அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மார்ச் மாதத்துல என்னடா இது நம்மளுடைய வாழ்க்கை ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாக இருக்கே அப்படின்னு நீங்க ஒரு எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் ஆனா உங்களுடைய தசா புத்திகள் உங்களுடைய சுய ஜாதகங்கள்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது இந்த என்பர்களுக்கு விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் மிக சாதகமான பலனை கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறார் உணர்வுகள் நிறைய இருக்கும் எல்லாத்துக்குமே கொஞ்சம் தெய்வத்தை நோக்கி படையெடுக்கக்கூடிய ஒரு நேரம் அதாவது ஆன்மீகம் தான் எல்லாமே தெய்வம் தான் நமக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை அந்த தெய்வத்தின் மீது ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இன்னும் இந்த ராசி என்பர்கள் ஒரு திருமணத்திற்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா அங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா தெய்வ நம்பிக்கை இருக்கா நல்லா சாமி கும்பிடுவீங்களா ஒரு ஹோம்லியா இருப்பீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் இவர்களுக்கு மேலோங்கி இருக்கும் அந்த அளவுக்கு அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு அதிகப்படியான ஒரு ஆன்மீக உணர்வுகளை அதிகப்படியான ஒரு நேர்மறையான ஒரு எண்ணங்களை உடையக்கூடியதாக இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில்ல எப்படி இருக்க போகுது ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார் மாதத்தின் முற்பகுதியில நான்காம் இடம் அடுத்து மாதத்தின் பிற்பகுதியில ஐந்தாம் இடம் அதனால தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் இந்த மாதத்துல உங்களை தொழிலோடு உங்களுடைய தொழிலை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தொழிலுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் நோக்கி நோக்கி நீங்க பயணிக்க கூடிய ஒரு நேரம் யாராவது நம்ம தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்களா இன்வெஸ்டர்ஸ் வருவாங்களான்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மார்ச் மாதத்துல அதற்குண்டான ஒரு நிவாரணம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு மாதத்தின் பிற்பகுதியில பயிற்சி ஆகிறார் அதனால சில விஷயங்கள் குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் தடையாக இருந்தாலும் இந்த மாதத்துல அதற்குண்டான முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு விருச்சிக ராசி என்பர்களுக்கு இயற்கையாகவே சில குழந்தை பேர்ல தடைகள் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனையின் பேர்ல தான் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு கலத்திரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் அந்த திருமண உறவுன்றது வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பா தான் இருக்கும் ஏன்னா லைஃப்ல அடுத்த ஒரு பார்ட்னரோட நம்ம பயணிக்க போறோம் அந்த பார்ட்னர் நம்மளுக்கு நல்ல விதமா இருக்கணும் நம்மளை புரிஞ்சு நடந்துக்க கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கணும் அடுத்து நம்மளுடைய தேவைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கணும் நம்மளும் நம்ம குடும்பமும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும் என்னைக்கு நம்ம திருமண உறவுல நம்ம போறோமோ அன்னைல இருந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்ற ஒரு பொதுவான எண்ணம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருக்கும் அதனால திருமண உறவை தேடும் போது மிக எச்சரிக்கையோட ஒரு நல்ல கவனத்தோடு தேடுவீங்க அது எல்லாமே நீங்க நினைச்சபடி நீங்க என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த திருமண வாழ்க்கையில இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏற்கனவே திருமண வாழ்க்கையில கசப்புகள் இருக்கு எங்களுக்கு பிரியக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும் நானும் அவரும் ஏதோ எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே வரமாட்டேங்குது திருமணம் ஆன ஒரு ஒரு வருஷத்துல இருந்தே நிறைய பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா

அம்மாக்கு ஒத்து போகல அப்படின்ற மாதிரியாகலாம் இந்த விருட்சிகாசி அன்பர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும் அது எல்லாமே மனம் விட்டு பேசினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிகராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பத்துல இருந்து வெளியில வர்றது நல்லது ஏன்னா நிறைய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு அந்த வாழ்க்கையில நீங்க நடந்துட்டு இருக்கிறீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க அந்த குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க பயணிக்கும் போது அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம நீங்க அந்த இடத்துல இருந்து வெளியேறதுக்கு பதிலாக கூட்டு குடும்பத்துல இருந்து நீங்க வெளியில வந்து கொஞ்ச நாள் தனியா இருந்துட்டு அதுக்கப்புறமாக அந்த உறவுகள் முறைகள் சரியானதுக்கு அப்புறம் நீங்க சேர்ந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு பிரிவுகள்ன்றது இந்த இடத்துல இல்லாம இருக்கும் இந்த விச்சிகராசி என்பர்களுக்கு அதனால மேக்சிமம் சில விஷயங்களை அவாய்ட் பண்றதுக்கு பாருங்க விருஷிக அன்பர்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த விருஷிக அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல புதன் சுக்கரன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் புதனாகப்பட்டவர் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அடுத்து அஷ்டமாதிபதியும் கூட அஷ்டமாதிபதி இப்ப ஒர்க் ஆகாது ஏன்னா அங்க எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அந்த புதன் பதினோராம் இடத்திற்குண்டான வேலையை மட்டும்தான் செய்வார் அதனால லாபசானாதிபதி உங்களுக்கு தொழில நிறைய வருமானம் வேலையில இருந்த அந்த சக ஊழியர்களின் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம் அடுத்து அங்க பதவி உயர்வு ஆனா புதன் அங்க நீச்சமாக அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இதுல நிறைய விஷயங்கள் மாற்று நடந்தாலும் அங்க உங்களுக்கு பெரிய அளவுக்கு அது உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் பண்ணாது உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு புகழ் பதவி எல்லாமே கிடைச்சாலும் வருமானம் எல்லாமே கிடைச்சாலும் நீங்க என்ன பண்ண போறீங்க விருச்சிக ராசி என்பர்கள் இந்த வேலையை விட்டு வேற வேலைக்கு சென்றா என்ன மாதிரியாக நினைக்க தோணும் அதுதான் அந்த ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு நன்மைகளே உங்களை தேடி வந்தா கூட அதை அனுபவிக்க கூடிய யோகமான காலகட்டம் இந்த மார்ச் மாதத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இல்லை அதனால உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போது கொஞ்சம் நிதானமா இருக்கு அந்த கிடைக்கக்கூடிய லாபங்களை அனுபவிப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள்னு நீங்க பாத்துட்டீங்கன்னாலே கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை மட்டும் எடுத்துக்கோங்க விருச்சிக ராசி உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறையாக இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் மட்டுமே இந்த மார்ச் மாதம் இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம் தினமும் ராசி பலன் செய்திகளை தவறாமல் தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி எங்கள் விஜயன் ஆன்மீகம் வாட்ஸ்அப் சேனல் பக்கத்தில் இணைந்து கொள்ளவும்